ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஏகே நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி திரைப்படம் மூணாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் எவ்வளோ டிக்கெட் விற்பனை இருக்குது, எத்தனை ஷோ போகிறது உறுதியாக இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டீலில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே ஹாலிடேஸ் அப்படின்றதுனால நல்ல ஒரு வசூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்குது. எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இரண்டாவது நாளில் தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது, ஸோ 2 நாள் முடிவில் இதுவரையும் தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதுக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அப்படியே படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்கு, 5க்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இதுக்கு முன்னாடி ஏகே சார் நடிப்பில் வெளியான திரைப்படங்களை விட இந்த ஒரு திரைப்படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருந்தது. ஸோ அதே போல தற்பொழுது வசூல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா சக்கை போடு வந்து போட்டு வருது. சொல்லவே தேவையில்லை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடேஸ், அது மட்டும் இல்லாமல் நாளைக்கும் ஹாலிடேஸ், நல்ல ஒரு தரமான சம்பவம் பண்ண போகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது மூணாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா 36,792 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. தற்போது வரைக்கும் 357 ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. இதன் மூலம் 91,22,000 வரையும் கர்நாடகாவில் மூணாவது நாளில் குட் பேட் அக்லி திரைப்படம் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கலெக்ஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2,092 ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. 3,81,222 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 7 கோடி வரையும் மூணாவது நாளில் தமிழகத்தில் இந்த நேரம் முடிவுபடி அட்வான்ஸ் புக்கிங் மூலம் குட் பேட் அக்லி திரைப்படம் கலெக்ஷன் இருக்குது. அதாவது மூணாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கர்நாடகாவில் 91,22,000 வரையும் தமிழகத்தில் 7 கோடி வரையும் லட்சியம் இருக்குது. இன்னைக்கான முடிவில் கண்டிப்பாக நல்ல ஒரு வசூல் செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. அடுத்தடுத்த வீடியோவில் 2 நாள் முடிவில் வேர்ல்டு வைடாக எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கேன். இதில் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, thank you.